வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பினோம். இப்ப நாங்க வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே இந்த சூழலை பார்க்க நாங்க எங்க நிக்கிறோம் மட்டும் விளங்கிரும்.
உங்களை எல்லாருக்குமே தெரியும். அப்படியே மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு நேரா நல்லூருக்கு வந்திருக்கேன்.
முருகனை பாக்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
நல்லா இருக்கா?
கேக்ஸினுடைய 5000 ரூபாய்
ஏய் ஏய், கீழே போறான் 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 போறான். 500 ரூபா வவுச்சர். சிரிப்ப பாருங்க அவருக்கு.
சந்தோஷமா?
இப்ப நாங்க இருக்கிற யாழ்ப்பாணம் நல்லூர்ல நல்லூர் திருவிழா இப்ப நடந்து கொண்டிருக்கு. இந்த நல்லூர் திருவிழா வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய பேர் தெரியும். ஆனா இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோல வந்து நல்லூர் அப்படின்றதையும் தாண்டி நாம விரும்புற யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு, இந்த நாட்கள்ல எப்படி இருக்கு அப்படின்றது இந்த வீடியோல உங்களுக்காக வரப்போகுது.
எப்படி இருக்கு வரப்போகுது.
நல்லூருடைய திருவிழா காலங்கள்ல நாம சின்ன வயசுல திருவிழா காலங்களுக்கு போயிருப்போம். அந்த திருவிழா காலங்களுடைய கடைகள்
அப்படியே அந்த பழமை மாறாம அப்படியே இருக்கு. திருவிழாண்டா இதுதான்.
இதுதான் அப்படின்ற ஒரு அழகான அந்த அந்த நிமிடங்கள் வந்து இந்த வீடியோல ஃபுல்லா இருக்க போகுது.
வீடியோல வரும்.
இங்க இருக்கிற கடைகளை பார்ப்போம், இங்க இருக்கிற சூழல் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம், மக்கள் எப்படி இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க, இந்த திருவிழாவை எப்படி பாக்குறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க, நீங்க வெளிநாட்டுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க இருக்கும்போது இருந்த திருவிழா நல்லூர் திருவிழா இப்போ எப்படி இருக்கு, இந்த மாதிரியான பல விஷயங்களை நீங்க அப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்.
அதுதான், அதாவது நாங்கள் விரும்பும் திருவிழா. பாத்தீங்க தானே, கோயிலுக்கு வந்தா இப்படித்தான் பூச கூட
பூசை தட்டு கொடுப்பாங்க, இது பூசை கூடை. நிறைய அந்த பிளாஸ்டிக் ரப்பர் பொலித்தீன் இல்லாம நிறைய இந்த மாதிரி பனை கையால செஞ்ச ஓலையால செஞ்ச நிறைய பொருட்களை பார்க்க கிடைச்சிது.
அதுகள் இல்லாம. இப்ப யாழ்ப்பாணம் அப்படி என்றாலே இந்த மாதிரி பாரம்பரிய ஓலை பொருட்கள் இருக்கு.
சந்தோஷமா இருக்கு நிறைய. ஏன்னா அந்த பொலித்தீனும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது ரப்பரும் இல்லை.
அதுதான் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி தட்டை உண்டு.
இல்லாட்டி வந்து அந்த தட்டு ஒரு நெட் நெட் மாதிரி அது கொடுப்பாங்க. ஆனா இங்க கொஞ்சம் குறைவா இருக்கு இப்ப பார்க்கும்போது.
குறைவா இருக்கு. நல்லா இருக்கு.
வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா வரவங்க கூட நல்லூர் கோயிலுக்கு வந்து போறாங்க.
கச்சான், அதாவது
இந்த யாழ்ப்பாணத்துல இந்த கச்சான் நிலக்கடலை.
நிலக்கடலை வந்து பெரிய அளவு, அதாவது திருவிழாக்கள் வரைக்குள்ள அப்படியே அந்த வீதி எல்லாமே, எந்த வீதி சுத்தி 4 வீதி இருந்தா 4 வீதியுமே இந்த மாதிரி கச்சான் தான் இருக்கும். அதுவும் இப்படி சட்டியில மண்ணை போட்டு சட்டியில இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்து சுட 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 சாப்பிடலாம்.
இந்த மாதிரி வரக்கூடாது.
வீட்டை வாங்கிட்டு போய் சாப்பிடுறது வேற. இந்த மாதிரி சுட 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 இப்படி வாங்கி இப்படி எடுத்து வாங்கி இப்படி எடுத்து சாப்பிடக்க அந்த தனி ருசியே வேற.
அதிகமான சிங்கள மக்கள் அதிகமாக போகிறாங்க. நான் போகிற எல்லாமே வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்தவங்க, அதுவும் சிங்களம் பேசுகிறவங்க.
சிங்கள பேசுவாங்க.
நல்லூருக்கு அதிகமானவங்க வராங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் வர எல்லாமே சிங்கள மக்கள் தான். அவங்க பஸ்ஸில் வந்து என்ன சொல்றது, ஒரு பெரிய லேலண்ட் பஸ்ஸை புக் பண்ணி அப்படியே வருவாங்க. குடும்பம் குடும்பமாக வருவாங்க. இது அவங்களுடைய பன்சலைக்கும் போவாங்க. அதாவது வெசாக் பொசன் நேரங்கள் எல்லாம் இந்த மாதிரி போவாங்க.
போவினம். அதோட முக்கியமா வார சிங்கள மக்களோட முகத்துல வந்து நிறைய ஆச்சரியம் கலந்துருக்கு பாத்தீங்களா?
ம் எப்படி இருக்கு, வித்தியாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க.
வித்தியாசமா இருக்கு.
ஏன்னா அவங்களோட பக்கம் இருக்கிற இந்த சூழல் வித்தியாசமா இருக்கும், வேறையா இருக்கும்.
கலாச்சாரம் வேற, இங்க வேற.
இதை நேரில் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்குது. பார்க்கும்போது என்னடா இப்படி இருக்கு கடை, அப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி உடுத்து வராங்க, இந்த மாதிரி இருக்கு, இப்படி பாக்குறது, இந்த தேர் இப்படி இருக்கு, இந்த கடலை கடை கச்சான் கடையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா பார்த்து போறாங்க.
இருக்கு. எப்படி இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
இது என்னது?
இது வந்து முயல் குட்டி அலிஸ்பேன்.
முயல் குட்டி அலஸ்பேன். என்ன லைட் பத்து?
அலஸ்பேன் சரியா? பாத்தீங்க தானே? இப்ப நான் துளைஞ்சு போனேன்னு எங்கேயா திருவிழான்னு சொன்னா இந்த சின்னாக்களை வந்து கவனமா பார்க்கணும்.
ம்
அப்ப இப்படி ஏதாவது வாங்கி கொடுத்தோம்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் தள்ளி அங்க லைட்டா பார்த்து பிடிச்சிடலாம்.
அலஸ்பேன் தொலைஞ்சிடா
யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான்.
பாருங்க, என்ன வயசு அவங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒரு 85 வயசு இருக்குமா?
இந்த வயசுல வரும்.
80-85 வயசு இருக்கும். சைக்கிளில் போறாங்க பாருங்க.
நாங்க 85 வயசுல நடப்போமோன்ற சந்தேகம்.
நினைக்கிறேன் சின்ன வயசுல இருந்து சைக்கிள் ஓடுவாங்களா இருக்கும். நல்லூர் ஆலயத்தினுடைய திருவிழா. இந்த திருவிழா மிக முக்கியமான ஒரு கலை கலாசார பாரம்பரியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. உலக நாடுகள்ல இருந்து எல்லா மக்களும் உன்னிப்பா பார்க்கிற ஒரு திருவிழாக்கள்ல ஒன்று. கிறிஸ்துக்கு பின் 948ஆம் ஆண்டு இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனாலும் இந்த கோயில் பல காரணங்களால, பல முக்கியமான நடந்த இலங்கையில் நடந்த பல சம்பவங்களால இந்த ஆலயம் சேதமாக்கப்பட்டது, இடம் மாற்றப்பட்டது. இந்த மாதிரி பல வரலாறுகள் இந்த ஆலயத்துக்கு இருக்கு. 16ஆம் நூற்றாண்டுல போர்த்துகீசர் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போது இந்த கோயில் இடிக்கப்பட்டது. அந்த இடிக்கப்பட்ட நேரத்தில் அதே இடத்துல ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. பின்னர் இந்த கோயில் நான் முதல்ல சொன்ன மாதிரி பல இடங்களுக்கு இடமாற்றம் பட்டு 1734ஆம் ஆண்டு தான் இந்த இடத்துல இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் நாம பார்க்குற ஆலயம் கட்டப்பட்ட ஆண்டு 1734. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு இங்க இருக்கிற தங்க கோபுரம். இந்த கோயிலுடைய வளாகம் நான்கு பக்கமும் திரு வீதிகளால சூழப்பட்டது. கிழக்கு வாசல் பிரதானமான நுழைவாயில் இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு உள்ள போவதாக இருந்தால் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆண்கள் ஷர்ட் அணிந்து போக முடியாது. இந்த மாதிரியான பல முக்கியமான பாரம்பரியமான கட்டுப்பாடுகளை இன்னும் வைத்திருக்கிற ஆலயங்கள் மிக குறைவு. அதுல நல்லூர் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நல்லூர் தேர் திருவிழா ஒவ்வொரு வருஷமும் ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல நடக்கும். இது 25 நாட்கள் கொண்ட மிக பெரும் திருவிழா.
ஓகே, அப்படியே திருவிழாவை அப்படி சுத்தி பார்க்கும்போது வரவரப்பா இருக்கு.
இடம்பெற்றிருந்தமை இருப்பினும் நேற்றைய தினமும் பல சிறுவர்கள்
அந்த அளவுக்கு மக்களுடைய என்ன சொல்றது, நாம வந்து ஒரு நாள் ஒரு காலத்துல பார்த்த திருவிழாவை திரும்ப ஒரு தடவை பார்த்த மாதிரி இருக்கு.
காலத்துக்கு பிறகு திருப்பி பார்த்த
கனகாலத்துக்கு பிறகு
தற்பொழுது இந்த சிறுவர்களுக்கான அதிர்ஷ்ட சக்கரம்
மாதிரி இருக்கு.
சிறுவர்களுக்கான ஒரு போட்டி ஒன்று நடக்குது இந்த பக்கம்.
ஆரம்பமாக காத்திருக்கின்றது.
ஹீல்ஸ் ஸ்டாலுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
மன இதில் சிறுவர்களுக்கான இரண்டு பொது அறிவை வளர்க்கும் நோக்கத்தோடு
போட்டி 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 ஒன்று இருக்கு, சிறுவர்களுக்கான போட்டி. பாப்பா என்ன நடக்குது பாப்பா. இப்படி நிறைய ஒவ்வொரு ஏரியாவுக்குள்ளேயும் வித்தியாச வித்தியாசமான போட்டிகள் நடக்குது.
கூறுகின்ற பதிலின் அடிப்படையில் சரியான பதில் இந்த அதிர்ஷ்ட சக்கரத்தை வாய்ப்பு
என்ன நடக்குன்னு பாப்போம். போட்டியில போறீங்களா? சுத்தி சுத்தினா பரிசாம்.
சுத்தினா பரிசாமா?
அது அந்த அதான் சுத்தினா பரிசாம்.
அழகாக
சுத்தி போனா பரிசா?
பாப்பா வாங்க, உள்ளுக்கு வாங்க.
இங்கே பெருமதியான பரிசில்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. உங்களுடைய ஆர்வத்தினை பார்த்து இந்த நிகழ்வு
நிறைய பேர் போட்டிக்கு வந்திருக்காங்க.
போட்டிக்கு போட்டிக்கு.
இடம்பெறும் என்பதனை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
இதுல வந்து சுத்தும் போது ஒவ்வொரு ஒவ்வொரு பரிசுகள் இருக்கு.
பின்னர் இங்கே இடம்பெறும்
இதுல
இரண்டாம் வகுப்பில் கல்வி பயில்கின்ற ஜஸ்மீரா அவருக்கான அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது.
என்ன பரிசு சொல்லுவாங்க?
ரைட், ஃபாஸ்டா சுத்தணும். சரி, இப்படி வாங்க பாப்போம். கொஞ்சம் இப்படி வாங்க. ரைட், பெருமதி மிக்க பரிசுகள் காத்திருக்கின்றன. கீல்ஸினுடைய 5000 ரூபாய் வவுச்சர் இருக்கிறது, 500 ரூபாய் வவுச்சர் இருக்கின்றது.
ஏய் ஏய், கீழே போறான் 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 போறான். 500 ரூபா வவுச்சர்.
ஜஸ்மீரா அவர்களுக்கு 500 ரூபாய் பெறுமதியான அந்த அவருக்கான பரிசுகளை வழங்குவதற்கு எங்களுடைய கீல்ஸ் நிறுவனத்தினுடைய மேலாளர்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
500 ரூபா வவுச்சர் வந்திருக்காப்பா.
தங்கச்சியின் பேர் என்ன?
அன்சையா
அன்ஷயா. ரைட், அன்ஷயாக்கு எத்தனை வயசு? 4 வயசு.
பொட்டெல்லாம் மூக்குல அப்படி இருக்கு.
4 வயசு பிள்ளைக்கு நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இது எத்தனை விரல் இருக்கு? எண்ணுவீங்களா இந்த விரலை? இதுல எத்தனை விரல் இருக்கு தெரியாது.
தெரியாது.
ஸ்ட்ரைட்டாவே செய்தால்
அப்படி நேரா கலந்து அப்படிங்கிறீங்க. ஒரு பாச சுத்துங்க. அது போதும், அது போதும். ரைட்டு ரைட்டு. ஏய் ஏய், அவக்கும் வவுச்சர் தான்.
அன்ஷியாவின் அதிர்ஷ்டம் இன்னும் சுழன்று கொண்டிருக்கிறது. அவருக்கும் ஒரு 500 ரூபாய் வவுச்சர் கிடைத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். அன்ஷியாவுக்கு அந்த பரிசினை வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஒரு சிறு வணக்கம், வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கோம்.
என்ன நடக்குது இங்க?
இது வந்து நல்லூர்ல கீல்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். கீல்ஸ் இலங்கையினுடைய முதற்தர ஒரு நிறுவனம். இந்த முறை முதல் முறையா 2025ஆம் ஆண்டு முதல் முதலா யாழ் மண்ணில கால் பதிச்சிருக்குது. அதே மாதிரி நல்லூர் திருவிழாவிலையும் இந்த முறை முதல் தரம் கீல்ஸ் வந்து தன்னுடைய பிரம்மாண்டமான காட்சி அரங்கத்தை வந்து இங்கே வந்து போட்டிருக்குது.
ம்
இங்கே வந்து சிறுவர்களுக்காக, சிறுவர்களை ஊக்குவிக்கும் முகமாக அது மாதிரி இன்னமும் பல விசேட அம்சங்களோட இங்கே நடந்து கொண்டிருக்குது. குறிப்பா வந்து கீல்ஸினுடைய உங்களுக்கு தெரியும், கீல்ஸ் வந்து பசுமை புரட்சிக்காக சூழலை தூய்மையாக்குதல், சூழல் நேய உற்பத்தி பொருட்கள் இந்த அடிப்படையில் இயங்குகின்ற ஒரு முதற்தர நிறுவனம். அந்த அடிப்படையில் சிறுவர்களுக்கு அந்த சின்ன வயசுல இருந்தே சூழலை சுத்தமாக வைத்திருக்கணும் என்ற அந்த அறிவை ஊட்டுறதுக்காக இங்கே வந்து அந்த தீமில ஒரு வர்ணம் தீட்டுகின்ற நிகழ்வு வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது. இதுல வந்து சிறுவர்கள் ஆர்வத்தோட பங்கு பெற்றி வரையினம். அவையில வந்து இது நாங்க வந்து அவையில ஊக்குவிக்கிற முகமாக தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
பரிசு தான் கொடுக்குறீங்களா?
அதுக்காகவும் பரிசுகள் வந்து இதுக்கு மேலதிகமாக பரிசுக்குன்னு சொல்லி ஒரு ஓவிய போட்டி ஒன்று வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அதை வந்து அவை இங்க கீறி கொண்டு வந்து இங்க சமர்ப்பிக்கணும், அல்லது யாழ்ப்பாணம் கிளையில வந்து சமர்ப்பிக்கலாம்.
ஓ,
அதற்கு வந்து 25,000 ரூபாய் பெறுமதியான பரிசு முதலாம் பரிசாகவும்.
இந்த இப்படி வந்து வரையலாமா?
ஓம், இதுல வரைகிறதுல சாதாரணமா A4 ஷீட்ல கான்செப்ட் இருக்குது.
ஓ, ஆ ஆ அவங்க வரைஞ்சி கொண்டு தரணும். Okay okay.
அந்த கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து இந்த திருவிழாக்காக இந்த 20 நாளும் ஒவ்வொரு நாளும் பின்னரத்துல வரையணும்.
அப்ப இங்க என்ன என்ன வரைகிறாங்க? இங்க யார் வந்தாலும் வந்து வரைஞ்சிட்டு போகலாம்.
யாரும் வரலாம், சின்ன பிறர்கள் யாரும் வரலாம்.
ஓ, பெரிய ஆட்கள் சின்ன ஆட்கள் இல்லை, எல்லாரும் வரலாம்.
அதாவது சிறுவர்கள் தான், பெரியாக்கள் இல்ல, சிறுவர்கள்.
சிறுவர்களா? அப்ப நாம இல்லை.
ஆனா உங்களை மாதிரி ஆர்வத்தோட நிறைய பேர் வந்துடுகிறோம். வேற விஷயங்கள்னு சொல்லி சொன்னால் இங்க வந்து ஒரு அழகான புகைப்பட குடில் ஒன்று செட்டப் பண்ணி வச்சிருக்கிறோம். என்னன்னு சொன்னால் பனை ஓலையால் செய்யப்பட்டு மிக அழகாக உங்களுக்கு தெரியும், நல்லூர் திருவிழா வெறுமனே ஒரு ஆன்மீக பக்திக்கான திருவிழாக மாத்திரமல்லாமல் உலகம் முழுவதும் பரந்திருக்கின்ற உறவுகளை ஒன்றிணைக்கின்ற ஒரு கலாசார திருவிழா.
அதை பார்த்தா அந்த பனை ஓலையால செய்யப்பட்டிருக்கு.
அது அனைத்தையும் கடந்த மக்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு கலாசார பெருவிழாவாக இருக்கிறதால வந்து உறவுகளோட நண்பர்களோட குடும்பமா வர்றாக்கள் இந்த அழகான திருவிழா தருணத்தை படம் பிடிச்சு பதிவாக்கி கொள்றதுக்காக இந்த புகைப்பட குடில் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. உலகத்துல எந்த மூலையில இருந்தும் வந்து நாங்கள் இங்க வந்து பொருட்களை ஆர்டர் பண்ணி கொள்ளலாம்,
ஓகே ஓகே. அது வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்களுக்கு பொருட்களை ஓட பண்ணி டெலிவரி பண்ணலாம்.
கொடுக்கலாம்.
ஓ ஓ
உங்களுடைய விரும்பின உறவுகளுக்கு நீங்கள் எங்க இருந்தும் இந்த உலகத்தின் எந்த மூலையில இருந்தும் நீங்கள் பொருட்களை ஆர்டர் பண்ணி விட்டீங்கன்னா அவைக்கு வந்து இலகுவாக மிக விரைவாக அந்த பொருட்கள் வந்து டெலிவரி செய்யப்படும்.
ஓ ஓ ரைட். சிறுவர்களை கேட்பேன். சிறுவர்களை நான் கொஞ்சம் விசாரிச்சு பார்க்குறேன். உண்மையா நீங்க எப்படி வரைகிறதுக்கு இந்த ஆர்வம் வந்தேன்னு சொல்லி. வாங்க தம்பி, வணக்கம் தம்பி, இங்க வாங்க. வரேங்க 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 வரேங்க. என்ன பேர் உங்களுக்கு?
தர்பி.
ஓகே, எத்தனை மணி படிக்கிறீங்க?
2B.
வரைங்க பாப்போம். வரையக்குள்ள வரைஞ்சிருக்கு, நாம பெயிண்ட் பண்றோம். பண்ணுங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பி உங்களோட பேர் என்ன?
அட்சயன்.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
9ஆம் ஆண்டு.
எப்படி இந்த பெயிண்டிங் வரைகிற பெயிண்டிங் சம்பந்தமா எப்படி ஆர்வம் வந்துச்சு?
எனக்கு நான் சின்னலேருந்து ஆர்ட் கிளாஸ்கள் போனேன். அதை விட எனக்கு அதுக்கு முதல்ல இருந்தும் டிராயிங்கில் நல்ல ஆர்வம்.
ஓ ஓ
அதன் மூலம் எனக்கு அந்த டிராயிங்கில் நல்ல ஒரு ஆர்வம்.
நல்ல ஒரு ஆர்வம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னா, அப்படியே அசல் யாழ்ப்பாண தமிழ் அப்படியே வருது, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க.
உங்களோட பேர் என்ன?
தர்பி.
ஓ வரேங்க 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 வரேங்க. ஹலோ, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
தொட்டில இருந்து அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க.
தொட்டில இருந்து அப்படி இறங்கி ஓடி வந்துட்டீங்களா?
பாத்தீங்களா? உங்களோட பேர் என்ன? மைக். அவர் ஐஸ்கிரீம் பண்ணி வச்சுட்டாரோ?
கீல் ஸ்டோருக்கு வார எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு வவுச்சர் ஒன்று கிடைக்கும். இதை நீங்க வந்து கீல்ஸ்ல போயிட்டு சாமான் வாங்கும்போது இதை நீங்க பயன்படுத்தலாம். இந்த உள்ளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா மேலதிக விவரம் எல்லாமே இருக்கு.
நல்லூர்லேருந்து விடைபெறுகிறோம். இனிமையான அழகான பல விஷயங்களை பார்த்தோம். திருவிழா காலத்தை நமக்கு பழைய திருவிழா காலத்தை ஞாபகப்படுத்தியிருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த வீடியோவில் வந்திருக்கும். எனவே இந்த 25 நாட்களும் இந்த திருவிழா காலங்களில் வித்தியாசமான ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமான அனுபவங்களை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த வீடியோவில் இணைந்திருந்த பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். RJ Chandru vlog YouTube channel, Facebook page, RJ Menaka Facebook page எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.